ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு வந்து நீங்கள் ஏன் மொட்டை எடுக்கலை இன்னும் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லி ஒரு வீடியோ போடுங்கன்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கோங்க ஏன் போடலை அப்படிங்கிறத. பாப்பா என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பாப்பா வந்து தூங்கிட்டுருக்காங்க. பாப்பாமா. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எப்போ வந்து பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் போடாமல் இருக்கீங்களோ அப்போ தான் நல்லாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே நான் பேம்பர்ஸ் இப்போ அவ்வளோவா போடுறது இல்லைங்க. நைட்டு மட்டும் போடுவேன். சில டைம் நைட்டு கூட போடுறது இல்லை இப்போல்லாம். இந்த பாருங்க பாருங்க போடலை பார்த்தீங்களா? இங்கே தெரியுதா? பேம்பர்ஸ் போடலை. சரியா காட்டக்கூடாது, அதனால லைட்டாக நான் காட்டியிருக்கேன், ஏன்னா வீடியோவில் காட்டக்கூடாது. ஓகே, சரி, இன்றைக்கி நம்ம வந்து என்ன குழம்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னது சாம்பார் தான். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாம்பார் வச்சுருக்கோம். காயெல்லாம் போட்டு வச்சாச்சு. என்ன காயெல்லாம் போட்டோன்னா கேரட்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வச்சாச்சு. இனி வந்து பால் காய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பால் காய்ச்சி அதில் நம்ம எனக்கு வந்து நான் டீ போட்டுக்குவேன், பாப்பாவுக்கு வந்து பால் ஊற்றி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஸ்லிப்பர்லாம் போடுங்க அப்படிலாம் சொல்கிறீங்க, நான் வாங்கியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் இப்போ அவள் போட்டு நடக்கிற அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது வந்து என்ன இப்போ அவளை தூக்கணும்னு நினச்சிக்கோங்க, சில நேரம் அவளை தூக்குவோம்ல, அப்போ வந்து உருவிட்டு வந்துடுது காலில் இருந்து. அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணுறதில்ல. பாப்பாக்கெலாம் ஏற்கனவே நான் வாங்கி வச்சிட்டேன். நீங்களாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் இருக்குது ஈரோடு, இப்போ ஈரோடில் வீட்டில் இருந்தோம்ல, அங்கேயும் நல்லா செருப்பாக இருக்குது, நல்லா டைட்டான செருப்பு, போய் எடுக்க முடியாது. இங்கே பார்த்தீங்களா பாப்பாவோட செருப்பு. அதனால் சரி பார்க்கலாம், இன்னொரு எங்கேயாச்சும் போனால் நல்லா டைட்டான செருப்பாக இருக்கலாம், அந்த மாதிரி செருப்பாக எடுத்து பாப்பாவுக்கு இது பண்ணணும்னு நினச்சிருக்கேன். இது இருக்கட்டும் அது இருக்கட்டும் அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரிப்ளை பண்ணலாமா? பாப்பாவுக்கு வந்து எதுக்கு நான் மொட்டை அடிக்காமல் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க அப்பா தான். ஆமாம், வர்ஷாவோட அப்பா தான். என்னென்னா அவங்க அவங்க சைட்லலாம் வந்து 11ஆம் மாதத்துல மொட்டை அடிப்பாங்களாமா. அதனால் 11ஆம் மாதம் கடந்துருச்சு, அடிக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. 11ஆம் மாதத்துல நம்ம சைடுமே அடிக்க மாட்டாங்க, நம்ம ஊர் சைட்லலாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம ஊர்னால் திருச்செந்தூர் சைடெலாம் இது பண்ண மாட்டாங்க. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். அவங்க என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் சைட்லலாம் எங்கள் சைட்லலாம் 1.5 வயசில் தான் இது பண்ணுவாங்க இல்லையா? அதனால் சரி நான் எதுவுமே நான் கேட்கல. 11ஆம் மாதத்துல நான் கேட்கல. சரி இவங்க ஏற்கனவே இப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க 11ஆம் மாதத்துல இது பண்ணணும் அப்படின்னு. அதனால் சரி வேணாம் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அமைதியாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டுனா இங்கே வந்து மாமா சைடில் வந்து 3 வயசில் தான் மொட்டை அடிப்பாங்களாமா. அந்த வயசை விட்டுட்டாங்கன்னா, 11ஆம் மாதத்தை விட்டுட்டாங்கன்னா 3 வயசில் தான் மொட்டை அடிப்பாங்களாமா. இப்போ வந்து 3.5 வயசு நடக்குதுல்ல, அதனால் சரி இப்போ அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் இவர், என் வீட்டுக்காரர். அதனால் சரி அவரே சொல்லிட்டாரே அப்படின்னு தான் ஆர்வம் காட்டிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதத்துக்குள்ளே எப்படியும் நாங்கள் அடிப்போம். இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக மொட்டை போடுற இது வந்து விளாக் வந்து நம்ம சேனலில் எடுக்கிறோம், சரியா? கண்டிப்பாக நான் எடுத்துருவேன் பாப்பாவுக்கு மொட்டை. இதுதான் காரணம், வேறு எந்த காரணமும் இல்லை. அதே மாதிரி ஈரோடு சைட்லலாம் வந்து மொட்டை போடுவாங்கள்ல, ஃபஸ்ட்டு மொட்டை அப்படிங்கும்போது வந்து அதுக்கு இந்த மாதிரி ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன மாதிரி காரணம்னா, ஆடுலாம் வாங்கி விட்ருவாங்களாமா, ஆடுலாம் வெட்டுவாங்களாமா, குலதெய்வ கோயிலில் வெட்டி தான் 11ஆம் மாதத்துல மொட்டை அடிப்பாங்களாமா பிறந்த முடி. அப்படி இல்லைனாலும் 3 வயசில் அதே ப்ராசஸ் தான், அதே மாதிரி தான் பண்ணணும். அப்போ விட்டுட்டாலும் 3 வயசுலனாலும் ஆடு வாங்கி பொங்க வச்சு, ஆடு எங்கேருந்து வாங்கணும்? பொண்ணு வீட்டு சைட்லேருந்து தான் வாங்கணும். வாங்கி அதுக்கப்புறம் அவங்க கோயிலில், குலதெய்வ கோயிலில் போய் வெட்டி மொட்டை அடிப்பாங்க. மொட்டை எடுக்கிற ஃபங்க்ஷன் நடத்துவாங்களாமா. இப்படி நிறைய இது சொன்னாங்க. இதுதான் காரணம், வேறு ஒன்றும் காரணம் இல்லை. சீக்கிரமாக நம்ம பாப்பாவுக்கு மொட்டை எடுக்கிறோம், சரியா? ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.